நியூ ஜெர்சியில் இந்த டைம் இயர்லி ஸ்னோ.
வேற எந்த கோயில் போறது? விநாயகர் கோயில் சொல்லிட்டேன்.
எஸ், கோவிலுக்கு தாங்க போகிறோம். சின்ன வயசுலேருந்தே நம்ம கூட ஒரு விஷயம் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும் பாருங்களேன். அதில் வந்து இந்த கார்த்திகை மார்கழியில் வந்து ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டு சாமி கும்பிட்றது. நியூ ஜெர்சியில் பிரிட்ஜ் வாட்டர் டெம்பிளில் ஐயப்பன் கோயில் பூஜை வார வாரம் சனிக்கிழமை பண்ணுவாங்க. கார்த்திகை மார்கழி மந்தில் மட்டும் நடக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே ஐயப்பன் கோயில் போயிருக்கோம். எங்கள் அப்பா 40 வருஷத்துக்கு மேலே ஐயப்பன் கோயில் போயிட்டுருக்காங்க. அமெரிக்காவில் மேரிலேண்ட் அப்படிங்கிற ஸ்டேட்டில் ஐயப்பன் கோவில் இருக்குது. 18ஆம் படி வச்சு அங்கே இருக்கும். இங்கே நியூ ஜெர்சிலேருந்து 41 நாள் விரதம் இருந்து இருமுடி கட்டி நம்ம ஊர்லேருந்து பஸ்ஸில் போகிற மாதிரி இங்கேவும் பஸ் புக் பண்ணி அங்கே ஸ்டே பண்ணி அங்கே நெய் அபிஷேகம் பண்ணி மேரிலேண்டில் இருக்கிற கோவிலில் சாமி பார்த்துட்டு வருவாங்க. எல்லா வீக்குமே ஐயப்பன் பூஜைக்கு வரவங்களுக்கு பிரசாதம் இருக்கும். எவரி வீக் நான் பூஜைக்கு போயிட்டு வீடியோ எடுத்து எங்கள் அப்பாவுக்கு ஷேர் பண்ணுவேன். அதில் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.